Missus Kalaimani அம்மா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். செங்கல்பட்டு மாவட்ட ஜெய் ஆகாஷ் ரசிகர் மன்ற தலைவி திருமதி மலர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
விருது வழங்குறவங்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த விழா ஜெய் விஜயம் படத்துக்காக ஆஹ் நம்ம சீஃப் கெஸ்ட் வரதுக்கு முன்னாடி என்னுடைய மற்ற மூவிஸ் ரிலீஸ் ஆகிற மற்ற மூவிஸ் பார்த்துருப்பீங்க. மாமரம், அமைச்சர் ரிட்டர்ன்ஸ், அது எல்லாமே ஒரு மிகப்பெரிய பட்ஜெட் எடுத்த மூவிஸ். பட் ஒரு சேலஞ்சுக்காக, அதாவது பட்ஜெட் முக்கியம் இல்லை, கதை நல்லா இருந்து அது நடிக்கிற ஆர்டிஸ்ட் நல்ல ஆர்டிஸ்ட்னா அவங்களுக்கு மார்க்கெட் இருக்கிற ஒரு இல்லையோ அது முக்கியம் இல்லை, அந்த ஆர்டிஸ்ட் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும். அதை மைண்டில் வச்சு எடுத்த மூவி தான் இந்த ஜெய் விஜயம். அதை வந்து நான் நினைச்ச மாதிரியே, நான் எதிர்பார்த்த மாதிரியே எல்லாருமே அதை ஒரு மிகப்பெரிய வெற்றியாக்கிட்டீங்க. இதுக்கு முக்கியமான காரணம் பத்திரிகை நண்பர்கள். இந்த படத்தோட இன்டர்நேஷ்னல் ரீச் வந்து அது என்னுடைய ஃபேன்ஸ் உலகம் பூரா ஒரு மூணு லட்சம் ரெஜிஸ்டர்ட் ஃபேன்ஸ் இருக்காங்க. அவங்க வந்து அந்த படம் நல்லா இருக்கோ இல்லையோ என்னை பார்த்தா மட்டும் போதும்னு சொல்லி எனக்காக பார்த்தாங்க. பட் இப்போ ப்ரெஷ் ஷோக்கு அப்புறம் இந்த படம் பயங்கரமாக ரீச் ஆகி நிறைய பேர் பார்த்து, உண்மை சொல்ல போனால் எங்கள் ஆப் மட்டும் இல்லாமல் நிறைய வெப்சைட்ஸ், தமிழ் யோகி, அப்புறம் கேஸ்ல் ஆப், இது நிறைய தமிழ் ராக்கர்ஸ், ஒரு ஆறு வெப்சைட்ஸ் வந்து எங்கள் படத்தை வந்து திருத்தனமாக பைரசி பண்ணி அவங்க வெப்சைட்ஸில் போட்டிருக்காங்கன்னா அதே இந்த படத்தோட வெற்றியை காட்டுது. ஸோ அதில் பண்ணது வந்து ஃபர்ஸ்ட் எனக்கு பையன் கோவில் எங்க இதை வந்து அவங்க திருத்தாங்க சொல்லி. பட் ஆனால் என் ஃபோனில் சொன்னாங்க, ஆகாஷ் நீ நடிகனை வந்து ஜெயிச்சிட்ட, ஏன்னா உன் படத்தை வந்து நிறைய பேர் பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க, அதனால தான் அவங்க இவ்வளோ பேர் வந்து இதை வந்து அவங்க வெப்சைட்ஸில் போட்டிருக்காங்கன்னு. பட் என் ப்ரொடியூசர்ஸுக்கு, சாரி, என் இன்வெஸ்டர்ஸ், ஆக்சுவலி இந்த படத்துக்கு நான் தான் ப்ரொடியூசர்ஸ். பட் என்னை நம்பி படம் போட்டது வந்து ஏக்யூ மூவிஸ் ஆப். ஏக்யூ மூவிஸ் ஆப்போட இன்வெஸ்டர்ஸ் உலகம் பூரா இருக்காங்க. ஏற்கனவே அந்த படம் வந்து ஃபாரின்ல ஃபுல்லாக நல்லா போனதால எனக்கு ஒரு தங்கச்சியை லாஸ்ட் டைம் பரிசா கொடுத்தாங்க. ஸோ அவங்க வந்து போட்ட படத்தை விட நிறைய லாபம் வந்துருச்சு. இந்த சின்ன பட்ஜெட் படம், லோ பட்ஜெட் படம், நான் பண்ண படத்துலேயே ஒரு லோ பட்ஜெட் படம் இந்த ஜெய் விஜயம் தான். ஆனா என்னுடைய மற்ற பெரிய பட்ஜெட் படத்தை விட எனக்கு நல்ல படம் வாங்கி கொடுத்துருக்க ஒரு நடிகனாகவும் ஒரு டைரக்டராகவும் இந்த ஜெய் விஜயம் படம் தான். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒன்ஸ் அகேன் இது வந்து இவ்வளவு ரீச் ஆனது காரணம் பத்திரிகை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள், ஊடக நண்பர்கள் தான். ஏன்னா முக்கியமா நான் எனக்கு அவர் பேர் தெரியும், அவர் பார்த்திருக்கேன் நிறைய ஃபங்க்ஷன்ஸ்ல. அவர் இப்ப எங்க இருக்கிறது தெரியல, ஜெயச்சந்திரன் சொல்லி ஒரு ஆ அதாவது ஃபர்ஸ்ட் இந்த ப்ரெஷ் ஷோ முடிஞ்ச உடனே ஃபர்ஸ்ட் ஒரு ரிவ்யூ வந்து பிஆர் அனுப்பியிருந்தாரு, ட்ரெண்டிங் சினிமா நான் வந்து அது அப்படியே பெர்ஃபெக்டா நான் என்ன மைண்ட்ல வச்சு படத்தை எடுத்தனோ அது அப்படியே டீட்டெயிலா அழகா எங்கெங்க பாராட்டணுமோ அதையெல்லாம் பாராட்டி நான் வந்து ஒரு சீன்ல இன்சிடென்ட் போடாம நடந்திருப்பேன். ஒரு டென் செகண்ட்ஸா கரெக்டா கேமரா வந்து வரும்போது என்னுடைய கண் வந்து தண்ணி வரும். அதை நான் ஃபீல் பண்ணி ஹார்ட் ஒர்க் பண்ணி ஆக்ட் பண்ண அந்த அதை வந்து அவர் நோட் பண்ணி அதை அப்ரிஷியேட் பண்ணாரு. எப்படின்னா எந்த நடிகருக்கு அதாவது ஜெய் ஆகாஷ் க்ளோஸ்அப்ல தன்னுடைய ஃபேஸை காட்டி, அதாவது என் ஃபேஸ் அசிங்கமா இருந்தாலும் பரவாயில்ல, பட் என் நடிப்பு வந்து நான் வச்சு ஷார்ட் அதை பாராட்டினாரு. அப்புறம் வந்து அங்க எழுதிட்டாரு, இதே மாதிரி படம் இது ரெண்டு ஜெய் ஆகாஷ் முடிச்சாங்க, ஜெய் ஆகாஷ் டெஃபினட்டா தமிழ் சினிமால வந்து ஒரு முன்னணி நடிகர் வருவார்னு சொல்லி பாராட்டினாரு. ரொம்ப நன்றி. அப்புறம் அந்த வீடியோ வந்து போட்டிருக்கோம், அது அவரும் அதான் சொல்லிட்டாரு. அதாவது ப்ரெஸ் ஷோ முடிஞ்ச உடனே கேட்கும்போது ஜெய் ஆகாஷ் வந்து சூப்பர் ஆக்ட் பண்ணியிருக்காரு, டெஃபினட்டா இந்த படம் ஜெய் ஆகாஷுக்கு ஒரு ரீஎன்ட்ரி வந்து அவர் சொன்னது பழிச்சிருச்சு. இப்ப எனக்கு அஞ்சு படம் ஆஃபர்ஸ் வந்திருக்கு, வெளி படம். அதாவது இப்ப நான் வந்து என்ன நிரூபிக்கிறதுக்காக நானே ஹீரோ நடிச்சு நானே டைரக்ட் பண்ணி நானே ப்ரொடியூஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு ஆக்சுவலி டைரக்ஷன் படம் இன்ட்ரெஸ்டே இல்லை. ஆனா வேற வழி இல்லை, வேற யாரை கூப்பிட்டு படம் பண்ணா சொல்லி பேசினாலும் அவங்க ஆரம்பிக்கிறதே மினிமம் த்ரீ க்ரோஸ் சொல்றாங்க. ஸோ த்ரீ க்ரோஸ் எல்லாம் சிம்பிளா போயிடுது. த்ரீ க்ரோஸ் வந்து போறதுக்கு யாருமே தேவை இல்லை. ஒரு மார்க்கெட் இல்லாத ஹீரோ நம்பி எந்த ப்ரொடியூசர் இன்வெஸ்ட் பண்ண போறாங்க முடியாது, யாரும் வர மாட்டாங்க. எனக்கு இருக்கிற பிசினஸ் ஏதோ படம் புண்ணியத்துல நான் தெலுங்குல வந்து ஃபர்ஸ்ட் நிறைய சூப்பர் ஹிட் படம் பண்ணதால எனக்கு தெலுங்குல ஒரு சேட்டலைட் பிசினஸ். அப்புறம் என்னுடைய நிறைய தெலுங்கு படங்கள் ஹிந்தியில டப்பிங் ஆகி நல்லா போயிடுது, அதனால ஹிந்தி ரைட்ஸ் நல்ல பிசினஸ் போகுது. தமிழ்ல வந்து ஒரு சுமாரான சேட்டலைட் ரைட்ஸ். ஸோ இதை வச்சு என்னால வந்து ஒரு ஒரு கோடியில படம் எடுத்தோம்னா ஒரு ஐம்பது லட்சம் ப்ராஃபிட் பார்க்கலாம். ஸோ இவ்வளவு தான், ஒரு கோடிக்கு படம் பண்ணா சரி. அதுக்கு யாருமே முன்வராத தான் நான் வந்து நானே ஹீரோவா நடிச்சு நானே டைரக்ட் பண்ணி இந்த மூவி ஜெய் விஜய் இருந்தேன். இதுக்கு முன்னாடி அமைச்சர் ரிட்டர்ன்ஸ் படம் கூட நான் தான் டைரக்ட் பண்ணேன். பட் அந்த கதை வந்து அந்த படத்தோட ப்ரொடியூசரோட கதை. ஸோ அவங்க அதில் உறுதியாக இருந்தாங்க, அந்த கதை நல்லா இருக்கு, அதை அப்படிதான் எடுத்து கொடுப்போம்னு சொல்லி ஆஸ் அ டைரக்டர் அந்த ஹீரோ நான் நடிச்சு அதை டைரக்ட் பண்ணி கொடுத்துட்டேன். அதை பார்த்த எல்லாருமே அமைச்சர் படம் வந்து கமர்ஷியலா இருக்கு. ஏன்னா அதுக்கு யூஸ் பண்ண கேமராவே பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு தேர்ட்டி சிக்ஸ் தௌசண்ட். இப்போ நாங்கள் எந்த படத்துக்கு ஜெய் விஜயத்துக்கு யூஸ் பண்ண கேமராக்கு வந்து only five thousand rupees. So அந்த குவாலிட்டி உங்களுக்கு தெரியும், லென்ஸ் ஆகட்டும், லைட்ஸ் ஆகட்டும், அதோட பட்ஜெட்டு ஜாஸ்தி பட்ஜெட் கமர்ஷியல் ரிட்டர்ன்ஸ். ஸோ அது வந்து ப்ரொடியூசர் ஆசைப்பட்டாங்க, அவங்க கொடுத்த கதையை நடத்தி கொடுத்தேன். பட் நான் வந்து என்னால் ரிஸ்க் எடுக்க முடியாது. ஒரு கோடி பட்ஜெட்ல நான் எடுத்த படம் அது எல்லாமே புதுமுகங்கள் என்ன தவிர. பட் இதில் நடிச்ச அந்த நடிகை ஆஹ் அக்ஷயா கண்டமுத்தன் வந்து இப்போ பயங்கர ஃபேமஸ் ஆகிட்டாங்க. இந்த படத்தை வந்து பீஸை காட்டி அவங்க விஜய் டிவியில் இப்போ ஆஹா கல்யாணத்தை வந்து ஹீரோ பண்ணிட்டு இருக்காங்க, தெலுங்கு சீரியல் பண்ணிட்டு இருக்காங்க. தென் அடுத்த செகண்ட் இயர் பண்ண ஆஹ் குட்டி அக்ஷயா அந்த பொண்ணோட பிஸி ஆயிடுச்சு. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படின்னா வந்து அவங்க எல்லாருமே எங்கிட்ட சம்பளம் வாங்காம இந்த படத்து மூலமா அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்கும் எதிர்பார்த்தாங்க. அந்த பெனிஃபிட் வந்து இந்த படம் அவங்களுக்கு கொடுத்துருச்சு. ஸோ இன்னைக்கு இந்த ஃபங்க்ஷனுக்கே அவங்க அவங்க சார்பில் என்னதான் வந்து ஷீல்டோட வர சொன்னாங்க. ஸோ அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண ஆர்டிஸ்ட் எல்லாமே இப்போ பிஸி ஆகிட்டாங்க. So I am very happy. Overall Jai Vijay வந்து எனக்காகட்டும், இது நடித்த நடிகர்கள் ஆகட்டும், இந்த படத்துல வந்து ஆஹ், பணியாற்றிய technicians, editor Manikandan, cameraman Paul Pandi and music director Satishkumar and Paul Pandi Paul.